எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மொத்தம் வந்து அஞ்சரை ஏக்கரு. போரு, ஃப்ரீ சர்வீஸு, கேணி எல்லாமே இருக்குது. தென்னை மரம் வந்து ஒரு எழுபது மரத்திட்ட இருக்குது. மாமரம் ஒரு ரெண்டு மரம், புளிய மரம், தேக்கு மரம், இது மாதிரி பனை மரம் எல்லாமே இந்த இடத்துக்குள்ளே இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா சிவகங்கைமாவட்டம்திருப்பத்தூர் பக்கத்தில் கண்டரமாணிக்கம். கண்டரமாணிக்கத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. பாதையெல்லாம் பக்காவான பாதை, ரோடே இருக்குது. ரோடு வந்து இந்த ஆப்போசிட்டில் அங்கே தான் இருக்குது. ஃபுல்லாக பைப் லைன் இழுத்துருக்காங்க. இடம் நல்லா இருக்குது. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். மொத்தம் அஞ்சரை ஏக்கர் இது. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது உருட்டு பேச்சாக சொல்கிறாங்க. அஞ்சரை ஏக்கருமே வந்து அஞ்சரை ஏக்கருமே வந்து எண்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். அஞ்சரை ஏக்கர் உருட்டு பேச்சா எண்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசினா நான் கம்மி பண்ணி தருவாங்க. இடம் நல்லா இருக்குது. நல்லா விவசாயத்துக்கு ஏற்ற பூமி. அந்த ஏரியா பூரா காலியாக தான் இருக்குது. ஆனால் பைப் லைன் எல்லாம் இழுத்துருக்காங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.